ம் இல்லை, ஏதாச்சும் சொல்லு.
போதும் போதும். நான் என்ன தெரியல எதுவும். நீ பேசு.
நான் என் பேர் ரேவதி. எங்களுக்கு ஒம்பது வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகிட்டு. எல்லா டாக்டரும் நாங்கள் பார்த்தோம். ஆனால் இங்கே வந்து தான் ஓகே ஆச்சு திவ்யா மேம் கிட்ட. இப்போ நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் இன்றைக்கி. இதுக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே திவ்யா மேம் தான், வேறு யாரும் இல்லை. இது எப்படி சொல்கிறது, கடவுளுக்கு கூட நன்றி சொல்ல முதல்ல நான் திவ்யா மேமுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான். எங்கள் ஹஸ்பண்டும் ரொம்ப ஹாப்பி. அது இல்லாமல் எங்கள் என் ரிலேட்டிவ் எல்லாம், எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லோரும் happy. I am so happy. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இப்போ. இதுக்கு காரணம் திவ்யா மேம் மட்டும்தான். பேசு, பரவாயில்ல பேசு, இதில் என்ன இருக்குது, என்ன பேசு.
எனக்கு என்ன தெரியல, பேச தெரியாது. பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. நீ பேசினா ஓகே. என்ன இது?